நிழல் வனம். இதன் ஆசிரியர் எஸ். ராமகிருஷ்ணன் அவர்கள். காற்றின் அசுர கைகள் தன்னை பற்றி கொள்ளும் எல்லா இரவிலும் நடுக்கத்துடன் தான் மிகவும் தனியாக இருப்பதாக அந்த மெழுகுவர்த்தி பயத்துடன் புலம்பிக் கொண்டிருந்தது. அதன் தனிமையை ஒருவரும் புரிந்து கொள்ளவே இல்லை. ஒரு நாள் இரவு ஒரு விளையாட்டுச் சிறுவன் அந்த மெழுகுவர்த்தியின் வெளிச்சத்தில் தன் கைவிரல்களால் மடக்கி உருவான நிழலை கொண்டு ஒரு வாத்தை சுவரில் நடமாட செய்தான். மெழுகுவர்த்தி வியந்து பார்த்தது. நிழல் வாத்து சுவரில் நடந்தோடியது. யாவரும் அதை கைத்தட்டி வரவேற்றார்கள். உற்சாகமான அவன் அப்புறம் வாய் திறந்து ஊளையிடும் நாயை, பயத்தில் ஓடும் மானை, ஒற்றை கால் நாரையை, அவசரமாக ஏறும் அணிலை, தாவி குதிக்கும் குரங்கை, தலை திருப்பும் ஒட்டகத்தை என்று நிழல்களின் வழியே காட்டு உலகம் உருவாகி சுவரில் நடமாட விட்டான். வீடே சிரித்து மகிழ்ந்தது. காற்று வந்து வெளிச்சத்தை ஊதி அணைத்தபோது அன்று மெழுகுவர்த்தி பயம் கொள்ளவே இல்லை. தனக்குள் ஒரு காடு ஒளிந்திருப்பதையும் எண்ணிக்கையற்ற மிருகங்கள் அதற்குள்ளாக ஒளிந்து வாழ்வதையும் அன்றுதான் மெழுகுவர்த்தி அறிந்து கொண்டது. அதன் பிறகு அது தனிமையை பற்றி ஒருபோதும் புலம்பவே இல்லை. முற்றும்.